வான்வெளி தாக்குதலால் இஸ்ரேலில் பதற்றம். ஏப்ரல் 13ஆம் தேதி முதன்முறையாக இஸ்ரேல் மீது ஈரான் நேரடி வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஏப்ரல் 13 நள்ளிரவில் இஸ்ரேலின் நட்பு நாடுகள் இஸ்ரேல் மீது ஈரான் வான்வழி தாக்குதல் நடத்தக்கூடும் என்று எச்சரித்தன. இதனால் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தும் முன்பே மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் குறைந்தது 9 நாடுகள் ஈடுபட்டுள்ளன. ஈரான், ஈராக், சிரியா மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளில் இருந்து ஏவுகணைகள் ஏவப்பட்டன. இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளான அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஜோர்டன் ஆகிய நாடுகள் அவற்றை சுட்டு வீழ்த்தின. ஈரானின் வான்வழி தாக்குதலினால் இஸ்ரேலில் எந்த ஒரு குறிப்பிடத்தக்க உயிர் சேதமோ குடிமக்களுக்கு எந்த காயமோ ஏற்படவில்லை. சில கட்டிட இடிபாடுகள் மட்டுமே ஏற்பட்டது என்று இஸ்ரேலின் நட்பு நாடான ஜோர்டான் கூறியது. இஸ்ரேல் மீதான தாக்குதலில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவு அளித்து போரில் பங்கேற்றால் அமெரிக்க தளங்களும் தாக்கப்படும் என ஈரான் அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 19ஆம் தேதி ஈரானின் இஸ்பஹான் நகரம் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த எதிர் தாக்குதலினால் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று ஈரானிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேல் அமெரிக்கா மற்றும் பிற நட்பு நாடுகளின் அழுத்தத்திற்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கும் மறைமுக போர் நேரடி போராக மாறாமல் பார்த்துக் கொள்கிறது. இந்த நீண்டகால விரோதத்திற்கு இஸ்ரேலிய இராணுவம் ஈரான் ஆதரவுடைய ஹமாஸுக்கு எதிராக காசாவில் போரிட்டு வருவதே காரணம் என ஊடகங்கள் கூறுகின்றன.
ஈரான் மற்றும் இஸ்ரவேல் இடையே அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்காகவும் இந்த போரில் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களின் பாதுகாப்பிற்காகவும் ஜெபிப்போம்.
வேலைவாய்ப்பு முகாமை நடத்தும் திருச்சபைகள். புளோரிடா, கென்டக்கி மற்றும் வாஷிங்டன் டிசியில் உள்ள திருச்சபைகள் பெட்டர் டுகெதர் தன்னார்வ தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து வேலைவாய்ப்பு முகாமை நடத்துகின்றன. இது வேலை தேடுபவர்கள் மற்றும் ரெக்ரூட்மெண்ட் கன்சல்டன்ட் ஆகியோரை பொருத்தமான நிறுவனங்களுடன் இணைக்கிறது. வேலையில்லா திண்டாட்டத்தை எதிர்கொள்ளும் குடும்பங்களுக்கு ஆதரவளிப்பதே இதன் நோக்கமாகும். பெட்டர் டுகெதரின் CEO மேகன் ரோஸ் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகள் மற்றும் குடும்பங்களுக்கு திருச்சபைகள் ஆதரவையும் பராமரிப்பையும் வழங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். அமெரிக்காவில் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கானோர் சிறையில் இருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். பல முன்னாள் கைதிகள் சிறைவாசத்திற்கு பிறகு வேலை வாய்ப்புகளை பெறுவது சவாலாக உள்ளது. இந்த நிலைமையை மாற்ற வேண்டும். சிறைவாசம், வீடற்று இருப்பது, போக்குவரத்து தடை, குழந்தைகள் பராமரிப்பு என பல காரணங்களால் வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்டாலும் உள்ளூர் திருச்சபைகளுடன் இணைந்து பெட்டர் டுகெதர் அமைப்பு பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களையும் இளைஞர்களையும் ஆதரித்து தகுந்த வேலைவாய்ப்பினை வழங்குகிறது என ரோஸ் கூறினார். வேலை தேடுவதற்கும் உறவுகளை வளர்ப்பதற்கும் திருச்சபையை ஒரு மதிப்புமிக்க ஆதாரமாக எடுத்துக்காட்டி திருச்சபையின் பங்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவது மட்டும் அல்ல, நற்செய்தியை பகிர்ந்து கொள்வதும் ஆகும். ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாதென்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே என்ற பைபிள் கட்டளைகளை மேற்கோள் காட்டி நம்பிக்கையை வழங்க திருச்சபைகள் தனித்துவமாக அமைந்துள்ளது என்று ரோஸ் வலியுறுத்தினார்.
வேலைவாய்ப்பு முகாமை நடத்தும் திருச்சபைகள் ஆசீர்வதிக்கப்படவும், மேலும் இவர்களின் இந்த மகத்தான பணி தொடரவும் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்வோம்.
வீடற்றவர்களை அகற்ற சட்டம் கொண்டு வந்த பிரிட்டிஷ் அரசாங்கம். லண்டனின் வெஸ்ட் எண்டில் உள்ள பல்வேறு கிறிஸ்தவ பிரிவுகளைச் சேர்ந்த திருச்சபை தலைவர்கள் குழு வீடற்ற மக்களை குற்றவாளிகளாக்குவதற்கும் சிறையில் அடைப்பதற்கும் வழிவகுக்கும் வேக்ரான்சி சட்டத்தில் கொண்டுவரப்படும் மாற்றங்கள் குறித்து ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தியுள்ளனர். தெருக்கள், நடைபாதைகள் மற்றும் பாதசாரிகளுக்கு இடையூறாக ஆக்கிரமிப்பு உருவாக்கி குடில் கொண்டிருப்பவர்களை அகற்றுவதே வேக்ரான்சி சட்டத்தின் முக்கிய நோக்கம். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பிற குற்ற செயல்களை தவிர்ப்பதற்காக வீடற்று சாலையோரம் ஆக்கிரமிப்பு செய்துள்ளவர்களை அகற்றுவதே சட்டத்தின் நோக்கமாக கருதப்படுகிறது. பொது இடங்களில் தொல்லை கொடுப்பவர்களுக்கு எதிராக போலீஸ் மற்றும் உள்ளூர் அதிகாரிகளுக்கு அதிகாரங்களை வழங்கும் புதிய நடவடிக்கைகளை இச்சட்டம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இச்சட்டத்தால் உண்மையாக பாதிக்கப்படுவது வீடற்று அலைந்து திரியும் ஏழை குடும்பங்கள்தான். அவர்கள் அரசு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு இணங்காவிட்டால் சிறை தண்டனை மற்றும் கடுமையான அபராதங்களுக்கு வழிவகுக்கும். வீட்டு வாசல்கள், பூங்காக்கள், தங்கும் விடுதிகள் மற்றும் இரவு தங்கும் இடங்களில் உறங்குபவர்களுக்கும் வாடகை செலுத்த முடியாமல் வெளியேற்றப்பட்ட குடும்பங்களுக்கும் அரசாங்க ஆதரவு தேவை என்று கிறிஸ்தவ தலைவர்கள் வலியுறுத்துகின்றனர்.
இங்கிலாந்தில் வீடற்ற நிலை மற்றும் கடினமான தூக்கம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஜெபிப்போம். மேலும் இங்கிலாந்தில் உள்ள இந்த வீடற்ற தன்மையை ஒழிக்க கிறிஸ்தவ தலைவர்களும் அரசியல் தலைவர்களும் ஒன்றுபட விண்ணப்பம் செய்வோம்.
இளைஞர்களின் வாழ்க்கையை மாற்றும் பைபிள். பைபிள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று நினைக்கும் இளைஞர்களின் பங்கு அதிகரித்துள்ளதாக த அமெரிக்கன் பைபிள் சொசைட்டி நடத்திய ஆராய்ச்சி வெளிப்படுத்தியுள்ளது. 2024ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி பெரும்பாலும் வேதாகமத்தை விட்டு வெளியேறியவர்கள் கூட தற்போது பைபிள் வாசிப்பை மேற்கொள்கிறார்கள் என்று ஆராய்ச்சி சுட்டிக்காட்டியுள்ளது. பைபிள் வாசிப்பு என் வாழ்க்கையை மாற்றியுள்ளது என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா என்று கணக்கெடுப்பின் போது கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பூமர் தலைமுறையினர் முதல் ஜெட் தலைமுறையினர் வரை ஓரளவு அல்லது வலுவாக என்கிற ஆப்ஷனையே தேர்ந்தெடுத்துள்ளனர். பூமர் தலைமுறையினர் முதல் ஜெட் தலைமுறையினர் வரை பைபிள் வாசிப்பு அவர்களது வாழ்வில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கணக்கெடுப்பு கூறுகிறது. இது 2023ஆம் ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகரித்துள்ளது என்று ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எல்லா தலைமுறையினரிடையேயும் பைபிள் வாசிப்பு அதிகரித்திருப்பது ஒரு நல்ல அறிகுறி என்றும், இது தொடர்ந்தால் உலகில் கிறிஸ்தவ நம்பிக்கை தொடர்ந்து வளரும் என்றும் ஆராய்ச்சி சுட்டிக்காட்டுகிறது. பைபிளை வாசிப்பதன் மூலம் தேவனுடனும் மற்றவர்களுடனும் உள்ள உறவுகளில் எவ்வாறு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பதை ஆராய்ச்சி சுட்டிக்காட்டியது.
அமெரிக்க இளைஞர்களின் வாழ்க்கையை மாற்றிய தேவனின் ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி செலுத்துவோம். அநேக இளைஞர்கள் ரட்சிக்கப்படவும் வேதத்தில் உள்ள ரகசியங்களை இன்னும் கற்றுக்கொள்ளவும் ஜெபிப்போம்.
ஈராக்கில் சிதைக்கப்படும் குழந்தைகளின் கனவு. ஈராக்கில் உள்ள ஒரு மனித உரிமை அமைப்பின் அறிக்கை அங்குள்ள குழந்தை தொழிலாளர்கள் குறித்த புள்ளி விவரங்களை வெளிப்படுத்தியுள்ளது. ஈராக்கை தளமாக கொண்ட மனித உரிமைகள் அமைப்பான த ஸ்ட்ராட்டஜிக் ஆர்கனைசேஷன் உலகம் முழுவதும் 6 முதல் 17 வயதுக்குட்பட்ட சுமார் 20 கோடி குழந்தைகள் தொழிலாளர் தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கிறது. குழந்தை தொழிலாளிகளில் 80% பேர் சிறுவர்கள்தான் என்று த ஸ்ட்ராட்டஜிக் ஆர்கனைசேஷன் எடுத்துரைத்துள்ளது. 7 முதல் 17 வயதுக்குட்பட்ட சுமார் 7 லட்சம் குழந்தைகளை உள்ளடக்கிய ஈராக்கின் தொழிலாளர்கள் அமைப்பு பல்வேறு துறைகளில் அவர்களை பணியமர்த்துகிறது. இதில் பல சிறுவர்கள் எண்ணற்ற துயரங்களை அனுபவிக்கின்றனர். குழந்தை தொழிலாளர் ஈடுபாட்டின் அடிப்படையில் ஈராக் 4வது இடத்தில் உள்ளது. குழந்தை தொழிலாளர்களை குறைப்பதற்கான முயற்சிகளை ஈராக் எடுத்த போதிலும் அதற்கான பலன் இன்னும் கிடைக்கவில்லை. ஈராக்கில் உள்ள குழந்தை தொழிலாளர்களை மீட்டு பாதுகாக்கவும் இளைஞர்களின் எதிர்காலத்தை பயனுள்ள நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவதற்கும் சர்வதேச சமூகத்தின் ஆதரவு தேவை என்று வலியுறுத்தப்படுகிறது.
ஈராக்கில் அதிகரித்து வரும் குழந்தை தொழிலாளர்களை தேவன் பாதுகாக்கவும் அவர்களின் வாழ்க்கை பயனுள்ள வகையில் முன்னேறவும் ஜெபிப்போம்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.